நாகை அடுத்த நம்பியார் நகர் நகராட்சி நடுநிலைப்பள்ளியில் நூலக களப்பயணம் நடைபெற்றது. 2ஆம் மற்றும் 3ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு நடைபெற்ற இந்த களப்பயணம் நிகழ்வில் தலைமை ஆசிரியர் உலகாம்பிகை மற்றும் வகுப்பு ஆசிரியர் தீபா அவர்களுடன் மாணவர்கள் நாகை மாவட்ட மைய நூலகத்திற்கு சென்று வந்தனர். 3ஆம் வகுப்பு பாடத்திற்குரிய நூலகம் என்ற தமிழ் பாடத்தலைப்பிற்கு ஏற்றவாறு மாவட்ட மைய நூலகத்திற்கு மாணவ மாணவியர் நூலகத்தின் பயன்பாடு மற்றும் நடைமுறைகளை அறிந்து கொள்ளும் வகையில் கையொப்பமிட்டு உள்நுழைந்து ஒவ்வொரு பிரிவுகளாக சென்று அதனை பற்றிய விளக்கங்கள், நூல்களை படிப்பதனால் ஏற்படும் பயன்கள் மற்றும் நூல்களை படித்து போட்டித் தேர்வில் வெற்றியாளர்களாக உருவாக இயலும் என்பது குறித்து கேட்டு தெரிந்து கொண்டனர். இந்நிகழ்வு மாணவர்களுக்கு மிகவும் பயன் தரும் வகையில் அமைந்தது.
நம்ம அறிவை வளர்க்க தான் இது பயன்படும். நீங்கள் நான் இப்போ திருப்பி இப்போ படிச்சுட்டு ஒவ்வொருத்தரும் ஒரு எய்ம் வச்சுருப்பீங்கல்ல, நான் டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும், அது மாதிரி நீங்களாம் அதை மாதிரி ஆகணும்னா என்ன செய்யணும்? நம்ம எங்கே படிக்கணும்? உங்கள் புத்தகத்தை படிக்கிறத விட நூலகத்துக்கு வந்து என்ன செய்யணும்? அந்த போட்டி தேர்வுக்குன்னு தயாரானாதான் என்ன செய்யணும்? நீங்கள் அரசு பணிக்கெல்லாம் போக முடியும்.
நூலகம் எதுக்காக வந்திருக்கோம்னா, நம்முடைய மூன்றாம் வகுப்பு தமிழ் புத்தகத்துல மூன்றாம் பாடத்துல என்ன பாடம் நம்ம படிக்கிறோம் இப்போ? நூலகம். நூலகம்ங்கிறத நம்ம செல்லுல தான் பார்த்தோம் இல்லையா? அதை நேரடியா பார்க்கறதுக்காக தான் நம்ம இன்னைக்கு வந்தோம். பாட புத்தகத்துல என்ன படிச்சோம்? குழந்தை புத்தகங்கள்லாம் எங்க இருக்கும், வண்ண புத்தகங்கள்லாம் எங்க இருக்கும், கதை புத்தகங்கள்லாம் எங்க இருக்கும், அதை வாயால சொல்லும் போது கேட்டீங்களே தவிர இப்ப நேரடியா நீங்க அதை பார்க்கறதுக்காக ஒரு அனுபவமாக தான் தெரிஞ்சு கொள்வதற்காக இங்க நம்ம வந்து எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கிட்டோம். நூலகங்கிறத பார்த்துக்கிட்டீங்களா? எல்லாருக்குமே புரிஞ்சுதா?